கைகூடுதல். அந்த வேலை துரிசாய் நடந்து அவர்களுக்கு கை கூடி வருகிறது என்பது ராஜாவுக்கு தெரியலாவதாக. எஸ்றா ஐந்து எட்டு. நாம் செய்கிற காரியங்கள், முயற்சிகள் ஒவ்வொன்றும் துரிதமாய் நடக்க வேண்டும் என்றும் கைகூடி வரவேண்டும் என்றும் ராஜாதி ராஜா விரும்புகிறார். ஆம், கர்த்தாதி கர்த்தர் எல்லாவற்றையும் ஆளுகிறவரானபடியினால் ஒவ்வொன்றையும் அதினதின் காலத்திலே கைகூடி வரும்படி செய்வார். நாம் எதிர்பார்த்த காரியங்கள் கைகூடி வருவதினால் நம்முடைய உள்ள மகிழ்ச்சியினால் நிரம்புகிறது. கைகூடி வருவதன் ரகசியம் என்ன? தாவீது ராஜா முதலாம் சங்கீதத்தில் கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலை உதிராதிருக்கிற மரத்தைப் போலிருப்பான். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். சங்கீதம் ஒன்று இரண்டு மூன்று என்று எழுதியிருக்கிறார். கர்த்தருக்கும் அவருடைய வார்த்தைக்கும் வேதத்துக்கும் முக்கியத்துவம் கொடுத்து நேசிப்பீர்களானால் கர்த்தர் எல்லாவற்றையும் கைகூடி வரப்பண்ணுவார். நீங்கள் செய்வதெல்லாம் வாய்க்கும். சிலர் எங்களுடைய வீட்டில் ஒரு நல்ல காரியமும் நடக்கவில்லை, பிள்ளைகளுக்கு திருமணத்திற்காக முயற்சிக்கிறேன், ஒன்றும் கைகூடி வரவில்லை, வீட்டை கட்டலாம் என்று பார்க்கிறேன், ஒன்றும் கைகூடி வரவில்லை, புதிய தொழில் ஆரம்பிக்கலாம் என்று எண்ணுகிறேன், ஒன்றும் கைகூடி வரவில்லை என்று சொல்லுகிறார்கள். வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் வீட்டை கட்டாராகில் அதை கட்டுகிறவர்களின் பிரயாசம் விருதா, கர்த்தர் நகரத்தை காவாராகில் காவலாளர் விழித்திருக்கிறது விருதா. சங்கீதம் நூற்றி இருபத்தி ஏழு ஒன்று இரண்டு. முதலாவது கர்த்தரை தேடுங்கள். அவரே வீட்டை கட்டுகிறவர், அவரே குடும்பத்தை பாதுகாக்கிறவர். அவருக்கு முக்கியத்துவம் கொடுக்காமல், அவரை கனப்படுத்தாமல் சுயத்தை நம்பியிருக்கும் போது உங்கள் முயற்சிகள் உங்களை கைவிட்டு விடுகின்றன. நெகேமியா திட்டமும் தெளிவுமாய் எழுதி வைத்திருக்கிறதை பாருங்கள். பரலோகத்தின் தேவனானவர் எங்களுக்கு காரியத்தை கைகூடி வர பண்ணுவார். நெகேமியா இரண்டு இருபது. ஆம், தேவனே கைகூடி வரச் செய்கிறவர். கானாவூர் கல்யாண வீட்டிலே திராட்சரசம் குறைவுபட்ட போது மரியாள் இயேசு கிறிஸ்துவினிடத்தில் வந்து அதை தெரிவித்தாள். கர்த்தரிடத்திலேதான் முதலாவது அவள் தெரிவித்தாள். திருமண வீட்டில் உள்ள மணவாளனுக்கு தெரிவதற்கு முன்பு, இனஜன பந்துக்களுக்கு தெரிவதற்கு முன்பு முதலாவது இயேசுவுக்கே அவள் தெரிவித்தாள். கர்த்தருடைய வேளை வந்தபோது எல்லாம் அருமையாக கைகூடி வந்தது. தண்ணீர் திராட்சரசமாய் மாறினது. முந்தின திராட்சரசத்தை பார்க்கிலும் இனிமையான ரசத்தை திருமண விருந்துக்கு வந்தவர்கள் பெற்றுக்கொண்டார்கள். தெய்வ பிள்ளைகளே, எல்லாவற்றையும் முதலாவது கர்த்தருக்கு தெரியப்படுத்துங்கள். அவர் கைகூடி வர பண்ணுவார். ஒவ்வொன்றையும் அதினதின் காலத்திலே நேர்த்தியும் நன்மையும் செம்மையுமாக நிறைவேற்றுவார்.